என்னாச்சு மீனு, கிளம்பிட்டீங்களா? சரி மீன், கோளாறு போவோம், டிராஃபிக்காக இருக்கும், கொஞ்சம் நின்று தான் போவாங்க, போங்க. சரி மீன், மைனு மழை வந்தா தண்ணி எடுத்து சொல்லுங்க. அண்ணன் இருக்கேன், அண்ணன் அண்ணன் சொல்லுங்க. மழை வந்தா? ஆமாம், அரைச்சல் ரெடியாக இருக்கு. அது அரைச்சாச்சு. ஆ அடைச்சிட்டேன் அடைச்சிட்டேன், எடுத்து மட்டும் சொல்லுங்கள். ஆமாம், ஆ கரண்ட், ஆமாம் கா எடுத்து விட முடியாது மேலே, கரண்ட் இல்லை. ஆமாம், வயர் வந்து வச்சு ரெண்டு வயரு. ஆனால் பீஸ் ஓட்ட நம்ம நம்ம உண்ட அளவுக்கு ஓட்டிக்கலாம். ஆ என்ன செய்யலாம் தெரியல மாமா. வயரு ரெண்டு வயரு அந்து வச்சு, அந்த வாமரத்துக்கிட்ட அந்து வச்சு இழுத்தான் கொலையா. சரி கூப்பிடுங்க. வாருக்கு ரெண்டு ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும்.
ஆ வரல,
வரவே இல்லை.
நீதே வரலையே.
எங்கே அதை காய் இல்லை அங்கிட்டு அலைச்சல் நட்டுருக்கு. இப்போ ரெண்டு ஏக்கரு கத்திரிக்காய் மட்டும், ரெண்டு ஏக்கரு பச்சை மிளகா நட்டு.
அதே சொல்லுச்சு அன்னைக்கு. வாங்கி அந்த கொடுத்துருக்கு தம்பி அந்த வேலையை பார்த்துக்கிறாங்க அப்படின்னு.
நல்லா மூஞ்சி வச்சு மூஞ்சி காமி. ஆ அப்படித்தான் மேனா.
மூஞ்ச காமி அப்படியே.
ஏய் ஏய், ஐம்பது ரூபா ஓட்டு எடுத்துக்க.
ஆ
அந்த அக்கா பெருக்கி பெருக்கி மடியில போட்டுக்கிட்டு வர்றா.
யாரு?
போடு, கீழே போடு, தொடாத, போட மனசு இல்லை.